கர்த்தர் நல்லவர். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல, பூமியிலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், பூமியிலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்க்கிறீர்களோ அவைகள் பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் நான் வாசிக்கிறோம். பாருங்க, வேறொரு மொழிபெயர்ப்பில் எப்படி சொல்லுதுன்னா, பூமியிலே நீங்கள் எவைகளை அனுமதி கொடுப்பீர்களோ அப்படின்னு போட்டிருக்கு. அது எப்படிங்க அனுமதி கொடுக்கிறது? நம்முடைய விசுவாசத்தினாலும் நம்முடைய கீழ்ப்படிதனாலும் தான் நாம் பூமியிலே ஒவ்வொரு காரியங்களையும் நாம் தேவனுக்கு அனுமதி கொடுக்கிறோம். பாருங்க, அப்படி நாம் அனுமதி கொடுக்கும்போது நமக்காக வானம் திறக்கப்படுகிறது. இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தினால எடுக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் கனம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அந்த கணத்திற்கு வானம் உங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கு. உங்களுக்காக பரலோகமே திறக்கப்பட்டு பரலோகத்தின் பொக்கிஷங்கள் உங்களுக்காக திறக்கப்பட்டு நீங்கள் இடங்கொள்ளாமல் போக மட்டும் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார்.